வெளிநாடுகளில் இருந்து வரும் இந்திய பயணிகள் சுங்க வரி செலுத்தாமல் எவ்வளவு மதிப்பிலான நகைகள் வாங்கி வரலாம்?
ஒரு வருடத்திற்கு மேல் வெளிநாடுகளில் தங்கியிருந்து திரும்பி வரும் இந்திய பயணிகள் சுங்க வரி செலுத்தாமல் கொண்டுவர அனுமதிக்கப்படும் தங்கத்தின் மதிப்பானது ஆண்கள் ஐம்பதாயிரம் மதிப்புடைய நகையையும் பெண்கள் ஒரு லட்சம் மதிப்புடைய நகையையும் வாங்கி வரலாம்.
வெளிநாடுகளில் தங்கியிருந்து இந்தியாவிற்கு திரும்பும் இந்திய குடியுரிமை உள்ள குழந்தைகளுக்கும் பதில் ஒன்றில் குறிப்பிட்ட விதிகள் பொருந்துமா?
ஒரு வருடம் அல்லது அதற்கும் மேல் வெளிநாடுகளில் தங்கியிருந்து இந்தியா திரும்பும் குழந்தைகளுக்கும் பதில் ஒன்றில் குறிப்பிட்ட சுங்க வரிச் சலுகை பொருந்தும்.
சுங்கவரிச் சலுகையில் தங்கக் காசுகள், தங்கப் பிஸ்கட்டுகளை வாங்கி வரலாமா?
தங்கத்தை வேறு வடிவத்தில் எடுத்து வர இயலாது. அவ்வாறு தங்கக் காசாகவோ அல்லது தங்க பிஸ்கட்டாகவோ வாங்கி வந்தால் அதற்கான சுங்க வரியை செலுத்த வேண்டியது வரும்.
சுங்கவரிச் சலுகைக்கு மேல் வாங்கி வரும் தங்கத்திற்கு எவ்வளவு சுங்கவரி விதிக்கப்படுகிறது?
ஆறு மாதத்திற்கு மேல் வெளிநாடுகளில் இருந்து திரும்பி வருபவர்களுக்கான வரியானது பத்து புள்ளி மூன்று சதவிகிதம் விதிக்கப்படுகிறது.
இந்திய கஸ்டம்ஸில் தங்கத்திற்கான விலையை எவ்வாறு நிர்ணயம் செய்கிறார்கள்? நகை வாங்கிய ரசீதை காண்பித்தால் போதுமா?
நீங்கள் பயணம் செய்யும் நாளிலிருந்து இந்திய அரசு தங்கத்தின் மீது நிர்ணயித்து உள்ள விலையை கஸ்டம்ஸ் அதிகாரிகள் கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள். பார்ட் இரண்டு விரைவில். இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள Malaysia Today யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.